அல்-ஜப்பார் நாங்கள் இன்று பார்க்கின்றோம். அதிகமாக ஜப்பார் என்கின்ற வார்த்தை அடக்கி ஆள்பவன் அப்படி என்று நாங்கள் புரிந்திருக்கின்றோம், எங்களுக்கு சொல்லப்படுகின்றது. ஆனால் ஜப்பார் என்கின்ற வார்த்தைக்கு சோதனைகளுக்கு நிவாரணம் வழங்குபவன் என்கின்ற அர்த்தமும் இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். இரண்டு சுஜூதுகளுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கின்ற பொழுது எப்படி பிரார்த்தித்தார்கள்? அல்லாஹும்ம இஃப்ர்தி, யா அல்லாஹ் எனக்கு நீ பாவ மன்னிப்பு தருவாயாக, வரஹம்னி எனக்கு அருள் புரிவாயாக, வஆஃபினி எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக, வஜ்புர்னி என்னுடைய சோதனைகளில் இருந்து என்னை பாதுகாத்து அருள்வாயாக என்று பிரார்த்தித்தார்கள் என்பதை பார்க்கலாம். ஜப்பார் என்கின்ற வார்த்தையை கொண்டு எங்களுக்கு சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது யா ஜப்பார் என்னுடைய இந்த சோதனையில் இருந்து என்னை பாதுகாத்து அருள்வாயாக என்று கேட்போமாக இருந்தால் நிச்சயமாக அருள் புரிவான் அவன்.